நம்ம சமைக்க போகிற ஸ்பாட் வேறு வந்துட்டு இங்கே தான் நம்ம சமைக்க போகிறோம். பாருங்க, நம்ம இப்போ செருப்பெல்லாம் கழட்டி போட்டு பார்த்துங்க, இங்கே தான் சமைக்கிறது இடம். ரெசிபிக்கு வயலெல்லாம் பசங்களாம் இங்கே தான் சொன்னாங்க சமைக்கலாம்னு. நம்ம சரி இங்கேயே சமைச்சிடலாம்.
மக்களே, இப்போ சட்டியை வச்சுக்கலாம்.
அடுத்த நம்ம பட்டை
வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
மக்களே, வீட்டு மிளகாத்தூளை கொட்டி நம்ம ஒரு 10 நிமிஷம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம்.
நீ மேல வியா. ஹாய் நண்பர்களே, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு பயங்கரமான ஒரு வீடியோ தான் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம டீம் பசங்க 2 பேர் நம்மளுக்கு வந்து இருக்கானோ. நம்ம இன்னைக்கு வீடியோ வந்து என்ன மாதிரி பண்ண போறோம்னா, காடை கிரேவி தான் பண்ண போறோம். காடை கிரேவி பண்ணி சப்பாத்தி தான் பண்ண போறோம். அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்க வீடியோ எண்டில் பாக்குறீங்க. நம்ம இன்னைக்கு இந்த சப்பாத்தியை வச்சு தான் நம்ம இன்னைக்கு பண்ண போறோம் நண்பர்களே. இந்த சப்பாத்தி வந்து ரெடிமேட் சப்பாத்தி, நம்மளுக்கு வந்து அவங்களே எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம தோசையில போட்டு திருப்பி எடுத்தா போதும். இந்த சப்பாத்தியை வச்சு நம்ம இன்னைக்கு காடை கிரேவி பண்ணி சப்பாத்தியோட வச்சு சாப்பிட போறோம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோ கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துட்டு நம்ம கிளம்பலாம். சின்ன பையில வேற நம்ம அழைச்சிட்டு வந்துட்டோம். நம்ம டீம் பசங்க சின்ன பையில இருக்கனால நம்ம சின்ன பையில அழைச்சிட்டு வந்ததுனால நம்ம கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போ.
இந்த சப்பாத்தியை போய் தோசைக்குள்ள போட்டு இன்னைக்கு பயங்கரமா கிரேவியை வச்சு சாப்பிட தான் போறோம். ஏய், பார்த்து அந்த சின்ன பையில குட்டுறாங்க, முள்ளு இருக்கு. நம்ம வந்து இந்த வயல்ல தான் சமைக்க போறோம். இப்போ வந்து நம்ம டீம் பசங்க எல்லாம் பண்ணிட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. வெயில் வேற அதிகமா இருக்கு. 95 டிகிரி வெயில். நம்ம சமைக்க போற ஸ்பாட் வேற வந்துட்டு இங்கே தான் நம்ம சமைக்க போறோம். பாருங்க, நம்ம இப்போ செருப்பெல்லாம் கழட்டி போட்டு பார்த்துங்க, இங்கே தான் சமைக்கிறது இடம். ரெசிபிக்கு வயலுலாம் பசங்களாம் இங்கே தான் சொன்னாங்க சமைக்கலாம்னு. நம்ம சரி இங்கேயே சமைச்சிடலாம்.
மக்களே இப்போ அடுப்பு ரெடி ஆயிட்டு.
இப்போ அடுப்பா கொளுத்தியாடா.
மக்களே இப்போ சட்டியை வச்சுக்கலாம்.
நம்மளுக்கு அடுப்பு நல்லா திக்கு திக்குன்னு எரியுது. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் வதங்கின பிறகு நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றலாம். இப்போ நம்ம சோம்பு போட்டுக்கலாம். அடுத்த நம்ம பட்டை
வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
போடல பாய்.
தக்காளி போட்டுக்கலாம்.
நம்மளுக்கு இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரணும். நம்ம இப்போ காரமான பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும், நல்லா தொக்கு மாதிரி வரணும். மக்களே, இப்போ வந்து நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களே தெரியுது. அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் இது தொக்கு மாதிரி ஆயிட்டு. நம்ம காடைக்கறியை கொட்டிக்கலாம். நம்ம மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நண்பர்களே, இப்போ நம்ம சிக்கன் மசாலா கொட்டிக்கலாம். மக்களே, வீட்டு மிளகாத்தூளை கொட்டி நம்ம ஒரு 10 நிமிஷம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம்.
மக்களே இப்போ 10 நிமிஷம் கழிச்சு இறக்கி ஒரு புட்டி புட்டி ஒன்றுதான். தம்பி ஒரே ஊத்து வைப்பா. நாளைக்கு வந்து ஆட்டு கொட்டை செய்வரும். மக்களே இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிற வேண்டியதுதான். அடுத்த வாட்டி சப்பாத்தி போட்டு வர வேண்டியதுதான்.
மக்களே, இப்போ கிரேவி ரெடி ஆகிட்டு மக்களே, அந்த இறக்கி வச்சுட்டு அடுத்து நம்ம சப்பாத்தியை போட வேண்டியதான். வாங்க இறக்கிடலாம்.
மக்களே இப்போ கிரேவி இறக்கியாச்சு. இப்போ தோசைக்கல்ல வைக்கலாம்.
எர்ற எர்ற.
மக்களே, இப்போ எண்ணெய் தடவியாச்சு. நம்ம இப்போ சப்பாத்தியை போட்டுக்கலாம்.
நீ மேலவியா? ஏ, கிழிச்சிட்டான்.
ஒரு இலை பீடம் மூடுறாத.
உடுப்பா. மக்களே, நம்ம சப்பாத்தியை இப்போ திருப்பி போட்டாச்சு. நல்லா நம்மளுக்கு உப்பி வருது பார்த்தீங்களா? இது மாதிரி தான் வரணும் சப்பாத்தி.
பிடிச்சி விட்டப்பா.
இது மேலே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சுடுகாட்டுல போய் எடுக்கிறதா? மக்களே, இப்ப சப்பாத்தி உப்பி வந்துட்டு இப்ப தட்டுல போடல போறோம்.
நம்ம அப்படியே சட்டியில் எடுத்து போட்டுக்கலாம். சப்பாத்தி நல்லா வந்துட்டு மறுபடியும் இன்னொரு சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். நண்பா, நம்ம ஒரு 8-9 சப்பாத்தி போல் போட்டோம். இன்னும் இதுதான் லாஸ்ட் சப்பாத்தி. நம்ம அதை போட்டு நம்ம கல்லை இறக்கி வச்சு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். வாங்க நண்பர்களே, நம்மளுக்கு வந்து சப்பாத்தியும் காடை கிரேவி ரெடி ஆயிட்டு அதை டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு உங்கள்ட்ட நான் சொல்கிறேன்.
சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கிரேவியும் இந்த சப்பாத்தி யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. நம்ம செஞ்சிருக்கோம்பா. செம்ம டேஸ்ட்.
சப்பாத்தியும் காடை கிரேவியோட வச்சு சாப்பிட செம்ம டேஸ்டா இருக்கு நண்பர்களே.
செம்ம டேஸ்ட்ப்பா.
இங்க பாத்தீங்கன்னா அப்படியே கறி நல்லா செம்மையா வந்து வந்து
செம்ம டேஸ்ட். கிரேவியும் சப்பாத்தி செம்ம டேஸ்ட்ப்பா.
நண்பர்களே, நம்மளுக்கு இந்த காடை கிரேவி இருக்கு பாத்தீங்களா? அந்த காடை கிரேவி காடையோட அப்படியே நல்லா இதெல்லாம் மசாலாலாம் செம்மையா கலந்து இருக்கு. சப்பாத்தியோட சாப்பிட செம்ம டேஸ்டா இருக்கு நண்பர்களே.
செம்ம டேஸ்ட் நண்பர்களே. மசாலாவுக்கு அதுக்கு செம்ம சூப்பரா இருக்கு நண்பர்களே.
நண்பர், நம்ம டீம் பசங்க இந்த சின்ன பையன் இனிமேல் எல்லா வீடியோலயுமே வருவான். அதோட சொல்றேன், இந்த சூப்பரா இருக்கு gravy. Like and Comali village குக்கிங்க like and subscribe பண்ணுங்க.
பண்ணுங்க.